ஃப்ரிட்ஜில் ஐஸ் கட்டி பனிபோல் உறையுதா? அதுக்கு சிறு தவறுதான் காரணம். அதை திருத்திக் கொண்டாலே போதும். இந்த ஐந்து குறிப்புகளை மறக்காம பண்ணிடுங்க. குளிர்சாதன பெட்டியின் கதவை அடிக்கடி திறந்தால் வெளியிலிருந்து சூடான காற்று அடிக்கடி உள்ளே போகும். இதனால் குளிர்ச்சியான பகுதிகளில் ஈரப்பதம் அதிகரித்து பனி அடுக்கு உருவாகும். இதனால் குளிர்சாதன பெட்டியின் செயல்திறன் குறையும். ஆகவே கதவை திறக்கும் நேரங்களில் தேவையற்ற விரைவுகளை தவிர்த்து வேகமாக எடுத்துவிட்டு கதவை மூட வேண்டும். குளிர்சாதன பெட்டியின் கதவு ஓரத்தில் இருக்கும் ரப்பர் சீலிங் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது குளிர்ந்த காற்றை வெளியேற்றாமல் தடுத்து ஈரமான காற்று உள்ளே நுழையாமல் பாதுகாக்கிறது. ஆனால் இது பழுதடையும் பட்சத்தில் குளிர்ந்த காற்று வெளியேறி ஈரமான காற்று உள்ளே நுழைந்து பனி அதிகமாக உருவாகும். இதனால் ரப்பர் சீலிங் சரியாக உள்ளதா, சுத்தமாக இருக்கிறதா என்பதை வாரத்திற்கு ஒரு முறை பார்வையிட்டு சரி செய்ய வேண்டும். பழுதடைந்தால் உடனே மாற்றிவிடுங்கள். அண்மையில் சமைத்த சூடான உணவுகளை நேரடியாக ஃப்ரிட்ஜில் வைக்காதீர்கள். உணவுகளிலிருந்து வெளியேறும் நீராவி ஈரப்பதத்தை அதிகரித்து பனி உருவாகும் அளவுக்கு அடுக்கிக் கொள்ளும். எனவே அவற்றை வெளியே வைத்து தண்ணீர் ஆறிய பிறகே குளிர்சாதன பெட்டியில் வைக்க வேண்டும். சாம்பார், ரசம், சூப் போன்ற நீரான உணவுகளை திறந்தபடியே வைக்காமல் மூடியுடன் வைக்க வேண்டும். இல்லையெனில் அவற்றிலிருந்து நீராவி எழும்பி ஈரப்பதமாக குளிர்சாதன பெட்டிக்குள் பரவி பனிக்கட்டி உருவாகும். குளிர்சாதன பெட்டியில் தேவைக்கு அதிகமாக பொருட்களை அடுக்கி வைக்காமல் இடைவெளி வைத்து அடுக்க வேண்டும். இதனால் காற்றோட்டம் சீராக சுற்றி குளிர்ச்சியான காற்று பரவாமல் தடுக்காமல் இருக்கும். இல்லையெனில் காற்றோட்டம் பாதிக்கப்பட்டு ஈரப்பதம் அதிகரித்து பனிக்கட்டி அடுக்காக உருவாகும். பனி உறையும் பகுதிகளில் வாரத்திற்கு ஒரு முறை மேனுவலாக முன்னணி பட்டன் அல்லது தேவையான முறையில் பனிக்கட்டிகளை நீக்க வேண்டும். இது தொடர்ச்சியான பனிக்கட்டி உருவாவதை தடுக்கும். இதனால் குளிர்சாதன பெட்டி செயல்திறன் குறையாமல் இருக்கும். குளிர்சாதன பெட்டியில் உள்ள தெர்மோஸ்டாட்டை மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை வைத்திருப்பது சிறந்தது. வெப்பநிலையை மிக குறைவாக வைத்தால் பனி உருவாகும் அளவு அதிகரிக்கும். அதனால் மிகவும் குளிர்ச்சியான நிலையில் வைத்து விட வேண்டாம். இவை அனைத்தையும் நடைமுறைப்படுத்தினால் பனிக்கட்டி அடுக்கு உருவாகாமல் தடுக்கும். குளிர்சாதன பெட்டியின் மின் நுகர்வு குறையும். கதவு திறப்பும் மூடுவதும் எளிதாக திறம்படவும் அமையும். சுத்தம் செய்வதில் சிரமம் குறையும். ஆயுள் நீட்டிக்கும். இவ்வாறு பனி உருகாமல் தடுக்கும் வழிமுறைகளை தொடர்ந்து கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் குளிர்சாதன பெட்டி நீண்ட நாட்கள் செயல்திறன் குறையாமல் குறைந்த செலவில் நிதானமாக இயங்கும்.